வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்வீட்டானியா மகாகனி, அதனுடைய மறுபெயர் வந்து வெஸ்டர்ன் இந்தியன் மகாகனின்னு சொல்கிறாங்க. அந்த பெயர் வர்ற காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதுபோக இந்தியாவிலேயே மிக பழமையான ஆலமரம், கின்னஸ் சாதனை படைத்த ஆலமரம் பற்றியும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுபோக இந்தியாவிலேயே மிக பழமையான அதிக பரப்பளவு கொண்ட பூங்காவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பூங்காவோட பேர் தான் ஆச்சாரியா ஜெகதீஷ் சந்திரபோஸ் தாவரவியல் பூங்கா. இந்த பூங்கா அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. இந்த பூங்கா 1786ஆம் வருடம் கிழக்கிந்திய கம்பெனியால் தான் உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கியவர் வந்து கர்னல் ராபர்ட் கைட் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இந்த பூங்கா மொத்த பரப்பளவு 313 ஏக்கர். அதில் 273 ஏக்கர் தான் பூங்கா மட்டும் இருக்குது. மீதமுள்ள இடங்கள் எல்லாமே 40 ஏக்கர் வந்து 1820ஆம் வருடம் வந்து பெங்கால் பொறியியல் கல்லூரிக்கு வந்து கொடுக்கப்பட்டது. சரி, நமக்கு முக்கியமான மரங்களை பற்றி பார்த்துருவோம். மகாகனி மரம் 1795ஆம் வருடமே தென் அமெரிக்காவில் அதிகமாக விளையும் மரமான, பிரேசில் பெரு பகுதியில் அதிகமாக விளையும் மரமான மகாகனியை மேற்கிந்திய தீவுகளிலிருந்தே இந்தியாவுக்கு முதல் முதல்ல கொண்டு வந்தவர் தான் கர்னல் ராபர்ட் கைட் என்பவர். அதிகமாக வந்து இங்கே தான் கொண்டு வந்து நட்டார். இங்கே இருந்து தான் இந்தியா முழுவதுமே விதைகள் மூலமாக பரவப்பட்டது. அதனால தான் வெஸ்டர்ன் பகுதியில், வெஸ்டர்ன் இந்தியன் பகுதியில் இருந்து வந்ததுனால தான் வெஸ்டர்ன் இந்தியன் மகாகனி என்ற பெயர் வந்து வந்திருக்கு. இந்த மகாகனி இங்கே வந்து மகாகனி அவென்யூ என்ற பகுதியேவும் இந்த 270 ஏக்கரில் அந்த மகாகனி அவென்யூன்னே ஒரு ஏரியாவோட பகுதியே இருக்குது. மொத்தம் இங்கே வந்து செயற்கையாக 24 ஏரிகள் வந்து இருக்குது. அந்த 24 ஏரியும் ஒரு ஏரி நிறைந்தால் மறு ஏரிக்கு போகிற அளவுக்கு எல்லாமே பைப் செட்டப்பில் வச்சுருக்காங்க. அந்த ஏரியோட அவுட்ரு பகுதியில் எல்லாமே இந்த மகாகனி அதிகமாகவே நட்டு வச்சுருக்காங்க. அதிலிருந்து என்னென்னா, நீர்நிலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து மகாகனி வந்து நல்ல சிறப்பாக வளரும். அது ஒரு உதாரணம். அதுபோக இங்கே வந்து மொத்தம் எவ்வளோ மரங்கள் இருக்குது பார்த்துருவோம். மொத்தம் 14,000 மரங்கள் வந்து இந்த பூங்காவில் மட்டும் இருக்குது. அதில் 1400 வகையான மரங்களும் இருக்குது. இந்த பூங்கா, இந்த மரங்கள்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா, இங்கே உள்ள மரங்கள்லாம் ஜாவா, பினாங், பினாங்குன்னா மலேசியாவில் ஒரு பகுதி, மலேசியா, பிரேசில், சுமித்ரா தீவு, நேபாளம், இங்கிலாந்து, இங்கேருந்தெல்லாம் கொண்டு வந்து, அதுபோக நம்ம இந்தியாவில் நல்லா வளரும் மரமான இந்தியாவில் இருக்கிற எல்லா பகுதியிலும் ஒரு நல்ல வளரும் மரங்களையும் இங்கே கொண்டு வந்து நட்டிருக்காங்க. 1989ஆம் வருடம் இங்கே இங்கே உள்ள ஆலமரத்துக்கு கின்னஸ் சாதனை அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எதற்காகனா காரணம், சுமார் 4.75 ஏக்கர் பரப்பளவு ஒரே மரம் 4.75 ஏக்கர் அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுபோக 4412 விழுதுகள் கொண்ட ஆலமரமும், அதுபோக 85 அடி உயரம் கொண்ட ஆலமரமும், சுற்றளவு மட்டுமே 1600 அடி, அதாவது 543 மீட்டர் கொண்ட சுற்றளவு கொண்ட மரம் தான் இந்த ஆலமரம். அதனால தான் கின்னஸ் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே மிக அதிகமான பனை மரங்கள் இருக்குது. அதாவது 34 வகையான பனைமரம் இங்கே ஒரே இடத்துல தான் இருக்குது. அதுபோக ஈச்ச மரம், மதன காமப்பூன்னு சொல்கிற மரமும் செடிகளும் அதிகமாக வந்து இங்கே இருக்குது. இந்த தாவரவியல் பூங்காக்கு 1857ஆம் வருடம் விக்டோரியா மகாராணியால் இந்த பார்க் வந்து பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டது. ராயல் பொட்டானிக் கார்டன் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதுக்கடுத்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தாவரவியல் பூங்கா என்று பெயர் மாற்றி அமைக்கப்பட்டது. அதுக்கடுத்து 2009ஆம் வருடம் கொல்கத்தாலேயே பிறந்து வளர்ந்து தாவரவியலில் நோபல் பரிசு பெற்ற ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்ற பெயர் அது அவரோட பெயர் தான்
என்னுடைய பார்க்கோட பெயர் வந்து வச்சுருக்காங்க. அதுபோக நம்ம ஊரில் சிவகங்கையில் இந்த பார்க்கில் இருக்க பனை மரத்தோட கிளைகள் மாதிரி நம்ம ஊரில் சிவகங்கை கல்லல் பகுதியில் வந்து இருக்குது. அதனுடைய